அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அக்னி நட்சத்திர காலம் ஏன் இப்படி வாட்டி வதைக்கிறது, காரணம் என்ன, இந்த வீடியோக்குள்ள போய் நாம தெரிஞ்சுக்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. தமிழ்நாட்டுல கடந்த மார்ச் மாத தொடக்கத்துல இருந்தே கோடை வெயில் கடுமையா கொளுத்திட்டு வருது. குறிப்பாக சேலம், ஈரோடு, கரூர், தருமபுரி, திருத்தணி, திருப்பத்தூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல வெப்பநிலை 100 டிகிரியையும் தாண்டி சில இடங்கள்ல 105 டிகிரி வரை தாண்டியும் வெயில் பதிவாகியிருக்கு. கோடை வெயில் தாக்கத்தால மக்கள் கடும் அவஸ்தைக்கு உள்ளாகி இருக்காங்க. மலைப்பகுதிகளான ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறையிலும் கூட வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வானிலை மையம் தெரிவிச்சிருக்காங்க. வெளுத்து வாங்கிய கோடை வெயிலை சமாளிக்க முடியாம இருக்கிற மக்கள் அக்னி நட்சத்திரத்தை எப்படி எதிர்கொள்ள போறாங்க? பொதுவாக கோடை வெயிலின் உக்கிரம் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் தான் இருக்கும். ஆனா இந்த ஆண்டு மார்ச் மாதத்துல இருந்தே வெயில் அனலாய் கொதிக்குது. இந்த வருடம் அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதி தொடங்கி இருக்கு. இன்று முதல் வரக்கூடிய மே 28ஆம் தேதி வரை, அதாவது 25 நாட்கள் தொடர்ந்து வெயில் வாட்டி வதைக்கும். சரி, இந்த அக்னி நட்சத்திரம்னா என்ன? கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிபதியான சூரியனின் அதி தேவதை தான் அக்னி. சித்திரை மாத பிற்பகுதி மற்றும் வைகாசி மாதம் முதல் 2 வாரங்கள் சூரியன் பயணிக்கும் போது நெருப்புக்கு இணையான வெப்பத்தை சூரியன் கக்குவதால் இது அக்னி நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. ஜோதிடப்படி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் சூரியன் பயணிப்பார். அந்த வகையில் சித்திரை மாதம் மேச ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சூரியன் உச்ச பலம் பெறுவதால் அதிக வெப்பம் காணப்படுகிறது. சூரியன் பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாட்களின் பெயர்தான் அக்னி நட்சத்திரம் ஆகும். அக்னி நட்சத்திர காலம் வாட்டி வதைப்பது ஏன்? முன்னொரு காலத்தில் 12 வருடங்கள் இடைவிடாமல் நெய்யூற்றி சுவேதகி யாகம் செய்தார்கள். தொடர்ந்து நெய் உண்டதால் அக்னி தேவனுக்கு மந்த நோய் ஏற்பட்டது. அவன் உடம்பில் சேர்ந்த கொழுப்பை குறைக்க ஒரு காட்டை அழித்து அந்த நெருப்பை தின்றால்தான் தீரும். எனவே அக்னி பகவான் காண்டவ வனத்தை தேர்ந்தெடுத்தான். அந்த வனத்தில் உள்ள அரக்கர்களும் கொடிய விலங்குகளும் தாவரங்களும் சாந்தமான விலங்குகளும் தங்களை அக்னி தேவனின் அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என வருண தேவனிடம் முறையிட்டன. அக்னி உங்களை ஒன்றும் செய்யாமல் நான் காக்கிறேன் என வருணன் கூறினான். இதை அறிந்த அக்னி தேவன் கிருஷ்ணரிடம் ஓடி, நான் காண்டவ வனத்தை அழிக்க முடியாமல் வருணன் கனமழை பெய்விக்கிறான், என்னை காப்பாற்றுங்கள் என முறையிட்டான். கிருஷ்ணர் அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனன் அம்புகளை சரமாரியாக எய்து வானை மறைத்து சரக்கூடு கட்டினார். அப்போது அக்னி தேவன் தன் 7 நாக்குகளால் வனத்தை எரிக்க முற்பட்டான். அப்போது கிருஷ்ணர், 21 நாட்கள் தான் உனக்கு அவகாசம், அதற்குள் உன் பசியை தீர்த்துக்கொள் என்றார். அதன்படி அக்னி தேவன் காண்டவ வனத்தை அழித்து விழுங்கி தன் பசி தணிந்த அந்த 21 நாட்கள் தான் அக்னி நட்சத்திர தினம் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திர நாளில் நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? வீடு கட்ட ஆரம்பிப்பது மற்றும் அதற்கான கிணறு வெட்டுதல், பூமி பூஜை செய்வது, விவசாய விதைப்பு வேலைகள், மரம் வெட்டுதல், குழந்தைகளுக்கு காது குத்தி மொட்டையடித்தல், கிரகப்பிரவேசம், பந்தல் கால் நடுவது, தெய்வ திருவுருவங்களை பிரதிஷ்டை செய்வது போன்றவைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
அக்னி நட்சத்திரத்தில் நாம் என்னென்ன செய்யலாம்? திருமணம், நிச்சயதார்த்தம், சீமந்தம், பெண் பார்த்தல், கட்டிய வீட்டில் குடிபுகுதல், வாடகை வீடு மாறுதல், உபநயனம் ஆகியவை செய்வதில் எந்த தவறும் இல்லை. சுப விசேஷங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம். அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். வெயிலில் செல்லும் போது சில விஷயங்களை கவனத்தில் கொள்வது முக்கியம். வெளியில் செல்வதாக இருந்தால் மறக்காமல் தண்ணீர் பாட்டிலை உங்களுடன் எடுத்து செல்லுங்கள். வெயில் காலத்தில் சூடான டீ, காஃபி மற்றும் கார்போஹைட்ரேட் பானங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தளர்வான லேசான ஆடைகளையே அணியுங்கள். அடிக்கடி தண்ணீர் குடியுங்கள். பாதங்களில் வெயிலின் சூடு படாமல் இருக்க சாக்ஸ் மற்றும் ஷூ அணியலாம். மசாலா, நீண்ட நேரம் ஜீரணிக்கும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரையிலான நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்த்து விடுங்கள். வெளியில் செல்லும் போது வெயில் படாமல் இருக்க குடையை பயன்படுத்தலாம். இளநீர், தர்பூசணி ஜூஸ், மோர் போன்றவற்றை அருந்தலாம். குறைந்தபட்சம் நாள் ஒன்றுக்கு 2 முறை குளிக்கலாம். இவை அனைத்தையும் தவறாமல் கடைபிடித்து வாட்டி வதைக்கும் வெயிலிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ளலாம் சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோவை நீங்க எந்த ஊர்ல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. உங்க ஊர்ல வெயில் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற அருமையான வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுறது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.